ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. கல்கி அவர்கள் எழுதிய தியாக பூமி கதை கேட்கலாமா? பராசக்தி லீலை. சம்பு சாஸ்திரியார் ஈசனுடைய கருணை திறத்தை மேலும் மேலும் உணரும்படி நேரிட்டது. அக்ரகாரத்து ஜனங்களின் மனோபாவத்தில் ஏற்பட்டிருந்த மாறுதல்கள் அவருக்கு மிகவும் வியப்பை அளித்தது. தீக்ஷிதர் நெடுங்கரைக்கு இன்னும் திரும்பி வரவில்லை. மற்றவர்களெல்லாம் சம்பு சாஸ்திரியை இப்போது மிகவும் அன்புடனும் மரியாதையுடனும் வரவேற்றார்கள். சாஸ்திரி புரிந்து வந்த தேச தொண்டை பற்றி ஏற்கனவே அவர்களுக்கு செய்தி எட்டியிருந்தது. அவருக்கு வந்த பெருமையெல்லாம் தங்கள் ஊருக்கு வந்ததாகவே கருதி அவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட மகானை ஒரு காலத்தில் சாதி பிரஷ்டம் செய்து வைத்திருந்தோமே என்பதை குறித்து அவர்களில் பலருக்கு வெட்கமாகவும் இருந்தது. அதற்கு பிராயச்சித்தமாக இப்போது மங்களத்தின் அந்திய கிரியைகளை நடத்துவதற்கு அவர்கள் சம்பு சாஸ்திரிக்கு வேண்டிய ஒத்தாசை புரிந்தார்கள். அது விஷயமாக அவருக்கு அவர்கள் ஒரு கவலையும் வைக்கவில்லை. அக்ரகாரத்து ஸ்திரீகளுடைய மனோபாவமும் பெரிதும் மாறிப்போயிருந்தது. வீட்டுக்கு ஒரு நாளாக சமையல் செய்து சாஸ்திரிக்கும் சாருவுக்கும் கொண்டு வந்து வைத்தார்கள். ஒருவோடு ஒருவர் போட்டியிட்டு கொண்டு குழந்தை சாருவுக்கு வேண்டியதெல்லாம் செய்து வந்தார்கள். குடியான தெருவையும் சேரியையும் பற்றியோ சொல்ல வேண்டியதில்லை. சாஸ்திரி ஐயா திரும்பி வந்ததை பற்றி அவர்களுக்கெல்லாம் ஒரே உற்சாகம். அந்த அம்மா சாக போகிற சமயத்துக்கு வந்துட்டாங்க பார்த்தியா, ஐயா கிட்ட தெய்வீக சக்தியெல்லாம் இருக்குது என்று ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டார்கள். இதையெல்லாம் பார்த்த சம்பு சாஸ்திரியார் இனி நெடுங்கரையிலேயே தங்கிவிடலாமா என்று யோசித்தார். இதற்கு ஒரே ஒரு எண்ணம்தான் குறுக்கே நின்றது. சாவித்திரியின் க்ஷேமத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவருடைய உள்ளம் துடிதுடித்தது. 7 வருஷத்துக்கு முன்னால் நெடுங்கரைக்கு வந்துவிட்டு திரும்பிச் சென்றவள் என்ன ஆனால், எங்கே போனாள்? சௌக்கியமாய் கல்கத்தாவுக்கு திரும்பி போயிருப்பாளோ? சாவடி குப்பத்துக்கு போன புதிதில் தாம் அங்கே இருப்பது நெடுங்கரைக்கு தெரியக்கூடாதென்று சாஸ்திரி எண்ணினாரல்லவா? ஆகையினால் அந்த செய்தி கல்கத்தாவுக்கு தெரியக்கூடாது என்று அவர் நினைத்து சாவித்திரிக்கும் கடிதம் போடவில்லை. ஆனாலும் அவளுடைய க்ஷேம சமாச்சாரத்தை தெரிந்து கொள்ள அவருக்கு ரொம்பவும் ஆவல் இருந்தது. நல்லானை கொண்டு கடிதம் எழுத சொன்னார். நல்லானுக்கு சாவித்திரி கட்டாயம் பதில் எழுதுவாள் என்று அவர் நினைத்தார். ஆனால் நல்லான் எழுதிய 2-3 கடிதத்துக்கும் கல்கத்தாவிலிருந்து பதில் வரவில்லை. பிறகு தாமே கடிதம் எழுதினார். அதற்கும் பதிலில்லை. ஆகவே ஒருவேளை ஜாகை மாற்றி கொண்டு போயிருப்பார்களோ, அதனால் தான் பதில் வரவில்லை என்று தீர்மானித்து பகவானுடைய அருளால் எப்படியாவது சௌக்கியமாயிருந்தால் சரி என்று எண்ணிக்கொண்டார். நல்லான் முதன் முதலில் உமாராணியை பார்த்தபோது, பெரிய குழந்தைத்தான் நம்மை அடியோடு மறந்துடுத்துங்க என்று சொன்னதில் தன்னுடைய கடிதங்களுக்கும் சாவித்திரியிடம் இருந்து பதில் வராததைத்தான் வெளியிட்டான். சாஸ்திரி அதையெல்லாம் இப்போது நினைவுபடுத்தி கொண்டார்.
ஐயோ சாவித்ரி, புக்காத்தில் நீ சௌக்கியமாய் இருக்கிறாய் என்று எண்ணிக்கொண்டிருந்தேனே, உனக்கு இந்த மாதிரி கதி நேர வேண்டுமா? இந்த ஊரிலிருந்து திரும்பி எங்கே போனாயோ, என்னவெல்லாம் கஷ்டப்பட்டாயோ, இப்போது எவ்விடத்தில் என்னமாய் இருக்கிறாயோ? ஒருவேளை என்னை போல் கடின சித்தர்களும் பாவிகளும் நிறைந்த இந்த உலகில் இருக்கவே வேண்டாம் என்று போய்விட்டாயோ? சந்திப்பு. சம்பு சாஸ்திரி முன்தடவை நெடுங்கரையிலிருந்து கிளம்பி சென்றதற்கும் இப்போது கிளம்புவதற்கும் ரொம்பவும் வித்தியாசம் இருந்தது. முன்னே அவர் தன்னந்தனியாக கிளம்பிச் சென்றார். ஊரில் உள்ளவர்கள் யாரும் என்னவென்று கேட்கவில்லை. ஆனால் இம்முறை அவர் சாருவுடன் கிளம்பிய போது கிராம ஜனங்கள் பாதி பேர் அவர் பின்னோடு வெகு தூரம் வந்து வழி அனுப்பினார்கள். சாஸ்திரிகளே, நில்லுங்கள் நில்லுங்கள் என்று பல தடவை சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை. இனிமேல் நீங்கள் குழந்தையோடு இங்கேயே இருப்பயேல், முன்மாதிரி பஜனையெல்லாம் நடத்தலாம்னு இருந்தோம், அதுக்கு நாங்கள் கொடுத்து வைக்கலை என்று முத்துசாமி ஐயர் சொன்னார். அதுக்கு என்னடா செய்கிறது, நாம் செய்த பாக்கியம் அவ்வளவுதான் என்றார் சாமாவையர். முத்துசாமி ஐயரும் சாமாவையரும் இவ்வளவு அன்பு காட்டினார்கள் என்றால் மற்றவர்கள் பற்றி சொல்ல வேண்டுமா? அதிலும் குடியானவர்களுக்குத்தான் சாஸ்திரி ஐயா போவது ரொம்பவும் மன வருத்தத்தை அளித்தது. சாமி, எங்களை மறந்துடாதீங்க, திரும்பி கட்டாயம் வந்துடணும். பட்டிக்காரர்கிட்டே நாங்கள் ரொம்ப அவரை விசாரித்தோம் என்று சொல்லுங்க சாமி என்று இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டு குடியானவர்கள் வண்டியை தொடர்ந்து வந்தார்கள். கடைசியாக ஊரின் எல்லையை தாண்டிய சமயத்தில் சாஸ்திரியார் அவர்களை பிடிவாதமாக நிற்க சொன்னார். பிற்பாடு வண்டி துரிதமாக சென்றது. வண்டி போய் கொண்டிருக்கையில் சாரு, நான் போன ஜென்மத்திலே ரொம்ப பாவம் பண்ணியிருப்பேன் போல இருக்கு தாத்தா. இத்தனை நாளைக்கு அப்புறம் என்னை இடுப்பில் எடுத்துக்கிறதுக்கு ஒரு பாட்டி கிடைச்சாங்கன்னு நினைச்சுட்டு இருந்தேன். அவளையும் சுவாமி அழைச்சுட்டுட்டாரே என்றாள். உன் வாக்கு பலிக்கட்டும் சாரு, சுவாமி மங்களத்தினுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து தன்கிட்ட அழைச்சிக்கிட்டும் என்றார் சாஸ்திரி. என்ன தாத்தா, பாட்டியும் அப்படியே சொன்னா, நீங்களும் அப்படியே சொல்றேன். பாட்டி என்ன பாவம் பண்ணினா என்று சாரு கேட்டாள். இதையெல்லாம் எப்படி குழந்தையிடம் சொல்வது என்று சாஸ்திரி தவித்தார். பிறகு ஒரு வாரம் சமாளித்து கொண்டு சொன்னார். ரொம்ப நாளைக்கு முன்னாலே உன்னை போல் ஒரு குழந்தை எனக்கு இருந்தா. அவ பேரு சாவித்திரின்னு சொன்னேனோ இல்லையோ? அந்த குழந்தையை பாட்டி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்தா. அது அவள் மனதில் உறுத்தி கொண்டே இருந்திருக்கு. அதனாலே தான் சுவாமி என்னை மன்னிப்பாரான்னு கேட்டுண்டே இருந்தா. சாகிற சமயத்தில் உன்னை பார்த்ததும் சாவித்திரி குழந்தையாய் இருந்த மாதிரி அவளுக்கு தோணித்து போலிருக்கு. அதனாலே தான் தன் மேலே கோபமில்லைன்னு உன்னை சொல்ல சொன்னாள். இப்படி சிரமத்துடன் கூறி வந்த சாஸ்திரி சட்டென்று நிறுத்தினார். அவர் மனதில் பளீர் என்று ஒரு எண்ணம் உதயமாயிற்று. சாருவை உற்று பார்த்தார். அப்படியும் இருக்குமோ? அப்பேற்பட்ட அதிசயம் நடக்கக்கூடியதா? ஜட்ஜ் மாமா.
சாருவுக்கும் ஜில்லி கிடைத்ததில் உண்மையாகவே சந்தோஷந்தான். ஆனாலும் முன்னையெல்லாம் போல் அவளுடைய மனதில் குதூகலம் ஏற்படவில்லை. மாமியும் தாத்தாவும் உறவாக போயிட்டார்கள், தாம் தனியாக போயிட்டோம் என்ற எண்ணம் அவளுடைய உள்ளத்தை உறுத்தி கொண்டே இருந்தது. தானும் தாத்தாவுமாய் ஊர் ஊராய் போய்க் கொண்டிருக்க கூடாதா? எதற்காக இங்கே வந்தோம் என்று கூட தோன்றியது. முன்னை போல் சாரு இப்போது பங்களாவின் தோட்டத்தில் திரிந்து விளையாடுவதில்லை. பங்களாவுக்குள் தனியாக எங்கேயாவது ஒரு மூலையில் போய் உட்கார்ந்து கொள்வாள். சோகபாவம் ததும்பும் முகத்தோற்றத்துடன் சிந்தனையில் ஆழ்ந்திருப்பாள். அல்லது ஜில்லியை மடியில் வைத்துக்கொண்டு அதனிடம் தன்னுடைய மனக்குறையை வெளியிடுவாள். மாமியும் தாத்தாவும் ஒன்று, நீயும் நானும் ஒன்று என்பாள். இந்த மாதிரி ஒரு நாள் சாரு ஜில்லியை வைத்துக்கொண்டு சோகமான குரலில் அதனுடன் பேசிக்கொண்டிருந்த போது சாவித்ரி அங்கே வந்தாள். சாரு, ஏன் இப்படி தனியாக தனியாக வந்து உட்கார்ந்து கொள்கிறாய்? ஓடி திரிந்து விளையாடுறதுக்கு என்ன என்று கேட்டாள். என்னோடு விளையாடுறதுக்கு யார் இருக்கா? நான் தான் தனிப்பட்டவளாய் போயிட்டேனே என்றாள் சாரு. என்ன சாரு, பெரிய பாட்டி மாதிரி பேசுகிறே? நீ தனிப்பட்டவளாய் போகவாவது? உன்னோடு விளையாடுறதுக்கு தான் நான் இருக்கேனே. வா, நாம் இரண்டு பேரும் கண்ணாமூச்சி விளையாடலாம் என்றாள் சாவித்ரி. இதோ பாரு, என் கண்ணை கட்டிட்டு முன்னே ராத்திரியில் எழுந்து ஓடிப்போனையே, அந்த மாதிரி ஓடிவிடக்கூடாது என்று சிரித்து கொண்டே சொன்னாள். மறுபடியும், ஆனால் இப்போ நீ எங்கே ஓடுறது? தாத்தா தான் இங்கே இருக்கிறாரே என்றாள். சாரு இதற்குள் கண்ணை கட்டிவிட்டு 1 2 சொல்லுங்கோ என்றாள். சாவித்ரி 1 2 3 என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போதே சாரு அந்த அறையிலிருந்து ஓடி ஆஃபீஸ் அறைக்குள் போனாள். அங்கே வக்கீல் ஆபத் சகாயம் ஐயர் உட்கார்ந்து ஏதோ எழுதி கொண்டிருந்தார். சாரு அவருக்கு தெரியாமல் சத்தமில்லாமல் நடந்து ஒரு சோஃபாவிற்கு பின்புறத்தில் ஒளிந்து கொண்டாள். ஒளிந்து கொண்டவள் மறுபடியும் சிந்தனையில் ஆழ்ந்துவிட்டாள். தாத்தாவும் மாமியும் ஒன்னாய் போயிட்டா, எனக்கு இப்போ ஓடுறதுக்கும் கூட இடமில்லை என்று எண்ணி அவள் மனம் ஏங்கிற்று. சற்று நேரத்திற்கெல்லாம் அந்த அறைக்குள் சாவித்ரி வந்தாள். வக்கீல் சார், சாரு இங்கே வந்தாளா என்று கேட்டுக்கொண்டே வந்தாள். இல்லையே, இங்கே வரலையே என்றார் வக்கீல். பிறகு பத்திரம் எழுதியாச்சு, கையெழுத்து போடலாம் என்றார். உமா மேஜைக்கு அருகில் உட்கார்ந்து எங்கே வாசிங்கோ கேட்கிறேன் என்றாள். ஆபத் சகாயம் ஐயர் அடிக்கடி என்னிடம் நம்பிக்கை வையுங்கள் என்று உமாராணியிடம் சொல்லிக் கொண்டிருந்தார் அல்லவா? அதற்குரிய சந்தர்ப்பம் இப்போது வந்திருந்தது. ஸ்ரீதரனுடைய வக்கீல் கோர்ட்டில் குழந்தையை பற்றி கேள்வி கேட்டதிலிருந்து சாவித்ரி பெரிதும் கலகமடைந்து போயிருந்தாள். யாரிடமாவது யோசனை கேட்டே ஆக வேண்டும் என்று தோன்றிற்று. கர்ப்ப பங்கம். பாரத் விலாஸ் ஹோட்டலின் அறையொன்றில் ஸ்ரீதரன் முன்னும் பின்னுமாக உலாத்திக் கொண்டிருந்தான். அவனுடைய மனம் பெரிதும் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தது என்பது நன்றாய் தெரிய வந்தது.
அவனுடைய தலைமயிர் எப்போதும் போல் படிந்து அழகாக வாரிவிடப்பட்டிருக்கவில்லை. முகத்திலும் கவலை குறி காணப்பட்டது. அடிக்கடி வாய்க்குள்ளாக என்ன முட்டாள்தனம், என்ன முட்டாள்தனம் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். ஒரு சமயம் மேஜை அருகில் நின்று மேஜை மீது கிடந்த ஒரு பத்திரிகையை எடுத்து பார்த்தான். அதில் சம்பு சாஸ்திரி, சாரு இவர்களுடைய படங்கள் வெளியாகியிருந்தன. படங்களுக்கு கீழே பின்வருமாறு எழுதியிருந்தது. நேற்று உமாராணி ஸ்ரீதரன் வழக்கில் ஒரு முக்கியமான விஷயம் வெளியாயிற்று. சம்பு சாஸ்திரியின் வளர்ப்பு குழந்தையான சாரு உண்மையில் அவருடைய பேத்தி, அதாவது உமாராணியின் குழந்தை என்று தெரிய வந்தது. விசாரணையின் போது உமாராணி மேல் குழந்தையை கொன்றுவிட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட சமயத்தில் குழந்தை சாருவே மேற்படி ரகசியத்தை வெளிப்படுத்தியதும் கோர்ட்டில் பெரிய கலகலப்பு ஏற்பட்டது. ஸ்ரீதரன் இதை பார்த்து ஒரு பெருமூச்சு விட்டுவிட்டு மறுபடி நடக்கத் தொடங்கினான். சுவற்றில் இருந்த கண்ணாடியில் தன்னுடைய பிரதிபிம்பத்தை பார்த்துவிட்டு, ஸ்ரீதரா, நீ மகா கெட்டிக்காரன். உன்னை போன்ற கெட்டிக்காரன் உலகத்திலேயே கிடையாது. உன் குழந்தையை தானே உனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து விட்டாலே இனிமேல் உனக்கு என்ன குறை என்றாள். நேற்று கோர்ட்டில் சாரு, நானும் எத்தனையோ அப்பா பார்த்திருக்கிறேன், ஆனால் உங்களைப் போலே அம்மா மேலே கேஸ் போட்ட அப்பாவை பார்த்ததே இல்லை என்று சொன்னது அவன் மனதில் அப்படி உறுத்தி கொண்டிருந்தது. இதே சமயத்தில் உமாராணியின் வீட்டு டிராயிங் ரூமில் இதே விஷயத்தை பற்றி பேச்சு நடந்து கொண்டிருந்தது. உமாவும் சம்பு சாஸ்திரியும் சோஃபாவில் உட்கார்ந்திருந்தார்கள். நல்லானும் அவனுடைய மனைவியும் கீழே தரையில் உட்கார்ந்திருந்தார்கள். நல்லான் உமாவை பார்த்து, குழந்தையை கொன்னுட்டேன்னு ஒரே புழுகா புழுகினீங்களே, எப்படி அம்மா உங்களுக்கு மனசு வந்தது என்று கேட்டான். இருக்கட்டும் நல்லான், நான் ஊரை விட்டு கிளம்பிய போது இனிமேல் நீ தான் ஐயாவை கவனிச்சுக்கணும்னு சொன்னேனே, நீயும் சரின்னியே, அந்த வாக்கை நீ காப்பாத்தினாயா என்றாள் உமா. அது என்மேல் தப்புதான். எஜமான் நிலத்தை வித்துட்டாங்க என்கிற கோபத்திலே புறப்பட்டு வந்துட்டேங்க. ஆனால் நீங்கள் மட்டும் இத்தனை நாளாய் அப்பாவை அடியோடு மறந்துட்டே இருந்தீங்களே, அது மாத்திரம் சரியா என்றான் நல்லான். அப்போது சம்பு சாஸ்திரி குறுக்கிட்டு, சரியா போச்சு, மறுபடியும் பழைய கதையை எடுத்துட்டேலா? சந்தோஷமாக இருக்கிற சமயத்தில் போனதையெல்லாம் பற்றி ஏன் பேசுகிறேன் நல்லான் என்றார். எல்லாம் சந்தோஷந்தாங்க, ஆனால் கோர்ட்டு கீட்டு கேஸு கீசுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, அதுதான் நல்லா இல்லைங்க. மாப்பிள்ளை ஐயா முன்னே பின்னே ஏதாச்சும் செய்திருந்தாலும் அதையெல்லாம் குழந்தையை பொறுத்துக்கிட்டு தான் போகணுங்க என்றான் நல்லான். அப்போது நல்லான் மனைவி, சரிதான், சும்மா இரு, அவங்களுக்கு தெரியாத, நீ தான் யோசனை சொல்ல வந்துட்டே என்றாள். இந்தா, உன்னை யார் கேட்டா, நீ வாயை முடிக்கிட்டு இரு என்றான் நல்லான். அடடா, எனக்காக பாவம் நீங்கள் சண்டை போட்டுக்காதீங்கோ என்றாள் உமா.
மீனாவின் கணவன். அந்த அம்மாள் என் அத்தை மீனாதான் என்று சாவித்ரி சொன்னதும் சம்பு சாஸ்திரி, குழந்தை கொஞ்சம் இரு, என்னமோ பண்ணுகிறது என்று சொல்லிவிட்டு நாற்காலியில் சாய்ந்தார். சாவித்ரி கலவரமடைந்து, டாக்டரை அழைச்சுண்டு வர சொல்லட்டுமாப்பா என்றாள். வேண்டாம் அம்மா, எனக்கு உடம்பு ஒன்றும் இல்லை, நெஞ்சுதான் படபடங்கிறது என்றார். அப்போது சம்பு சாஸ்திரியின் மனக்கண்ணின் முன்பு சரியாக 30 வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவம் எதிரில் அப்போது நடப்பது போல் தோன்றியது. மீனாவுக்கு கல்யாணமாகி 5-6 வருஷம் ஆகிவிட்டது. அவளுடைய புருஷனை பற்றி ஒரு தகவலும் தெரியவில்லை. சிலர் அவன் அக்கறை சீமைக்கு போய்விட்டான் என்று சொன்னார்கள். வேறு சிலர் அவன் கிறிஸ்துவ மதத்தில் சேர்ந்து விட்டதாக கூறினார்கள். ராமச்சந்திரன் திருச்சிராப்பள்ளியில் உள்ள ஒரு கிறிஸ்துவ கல்லூரியில் படித்து கொண்டிருந்தபடியாலும் அந்த கல்லூரியை நடத்திய ரோமன் கேத்தலிக் பாதிரிமார்கள் அப்போது மதமாற்றும் வேலையில் ரொம்பவும் தீவிரமாய் இருந்தபடியாலும் அவன் கிறிஸ்தவனாகிவிட்டான் என்னும் வதந்தி நம்பக்கூடியதாய் இருந்தது. இந்த நிலையில் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும் பிரசித்தமான மகாமக உற்சவம் வந்தது. சம்பு சாஸ்திரி தன்னுடைய குடும்பத்தாரையும் அழைத்து கொண்டு கும்பகோணத்துக்கு போனார். குடும்பத்தார் என்றால் சாஸ்திரியின் முதல் மனைவி பாக்கியம், தங்கை மீனா, வயதான அத்தை இவர்கள்தான். கும்பகோணத்தில் கடலங்குடி தெருவில் சம்பு சாஸ்திரி ஜாகை போட்டிருந்தார். மகாமகத்துக்கு 4 நாளைக்கு முன்னாலேயே போய்விட்டார். மகாமகத்தன்று எல்லோரும் மாமாங்கத்து குளத்திற்கு ஸ்நானம் செய்ய போனார்கள். ஜனக்கூட்டம் ரொம்ப அதிகமாய் இருந்தபடியால் ஒருவருக்கொருவர் பிரிந்து போனாலும் தனித்தனியாக ஜாகைக்கு வந்து சேர்ந்துவிட வேண்டும் என்று பேசிக்கொண்டார்கள். கூட்டத்தில் திருட்டு பயத்தை உத்தேசித்து ஸ்திரீகள் நகை நட்டுகளை எல்லாம் கழற்றி வைத்துவிட்டு வந்தார்கள். மாமாங்கத்து குளத்தில் ஸ்நானம் செய்யும் வரையில் எல்லோரும் ஒன்றாக இருந்தார்கள். கரையேறும் போதும் ஒன்றாக ஏறினார்கள். ஆனால் ஜாகைக்கு போய் சேர்ந்ததும் பார்த்ததில் மீனாவை மட்டும் காணோம். கூட்டத்தில் பிரிந்து போயிருப்பாள், ஜாகைத்தான் தெரியுமே, தானே வந்து விடுவாள் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். வெகு நேரம் வரையில் வராமற் போகவே கவலை உண்டாயிற்று. சாஸ்திரி மீனாவை தேடுவதற்காக கிளம்பிக் கொண்டிருந்த சமயத்தில் அவருடைய மனைவி பாக்கியம் ஓடி வந்து ஒரு துண்டு காகிதத்தை கொடுத்தாள். கழற்றி வைத்த நகைகளை எடுத்து பூட்டிக் கொள்வதற்காக ட்ரங்க் பெட்டியை திறந்ததாகவும் அதில் இந்த கடுதாசி இருந்ததாகவும் சொன்னாள். கடுதாசியில் பின்வருமாறு எழுதியிருந்தது. அண்ணா, இந்த ஜென்மம் எனக்கு பிடிக்கவில்லை. அவரை பிரிந்து என்னால் வாழ முடியாது. நான் போகிறேன். நீயும் மன்னியும் என்னை மன்னித்து விடுங்கள். மீனா. இதை படித்த சாஸ்திரி பைத்தியம் பிடித்தவர் போல் ஆனார். இந்த மகாமகா கூட்டத்தில் கும்பகோணத்தின் வீதிகளில் மீனா மீனா என்று கூவிக்கொண்டு அலைந்தார். கூட்டத்தில் இடிபட்டோ குளத்தில் முழுகியோ செத்து போனவர்களை போலீசார் எடுத்து போட்டிருந்த இடத்திற்கெல்லாம் ஓடிப்போய் மீனாவின் பிரேதமாய் இருக்குமோ என்று பதைப்பதைப்புடன் பார்த்தார். ஆனால் மீனாவோ அவளுடைய உயிரில்லாத உடலோ கிடைக்கவில்லை. தீர்ப்பு.
சென்னை ஐகோர்ட்டின் சரித்திரத்தில் இந்த உமாராணி ஸ்ரீதரன் வழக்கைப் போல் ஜனங்களின் மனதை கவர்ந்த வழக்கு வேறு நடந்ததில்லை என்று சொல்லலாம். 4 பேர் கூடும் இடங்களிலெல்லாம் இதே பேச்சாகத்தான் இருந்தது. கேஸ் நடக்கும் தினங்களில் மாலை வேளைகளில் கடற்கரைக்கு போனால் வெண்மணலில் கும்பல் கும்பலாக உட்கார்ந்திருந்தவர்களுடைய பேச்சில் உமாராணி ஸ்ரீதரன் என்ற பெயர்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய நிலையில் இருந்தன. அநேகம் பேர் கையில் அன்று வந்த பத்திரிகையை பிரித்து வைத்து கொண்டிருந்தார்கள். தினசரிகளில் லீகல் காலம் என்ற சொல்லப்படும் கோர்ட் நடவடிக்கைகளை பிரசுரிக்கும் பத்திக்கு இவ்வளவு முக்கியம் இதற்கு முன் எப்போதும் ஏற்பட்டது கிடையாது. இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இந்த வழக்கு விஷயத்தில் ஸ்திரீகள் காட்டிய சிரத்தையே ஆகும். வீட்டிலும் சரி, வெளியிலும் சரி, பெண்மணிகள் 2-3 பேர் சேர்ந்தால் உடனே உமாராணியின் பேச்சுத்தான் கிளம்பும். அபிப்பிராய பேதங்கள், வாத பிரதிவாதங்கள் இல்லாமல் இல்லை. பொதுவாக இளம் பெண்கள் எல்லோரும் உமாராணியின் கட்சி பேசினார்கள். ஆமாம், அவள் கேட்பது நியாயம்தானே? புருஷர்கள் என்ன வேணுமானாலும் செய்யலாம், அதற்கு கேள்வி முறை கிடையாது. பொம்நாட்டிகள் மட்டும் எப்போதும் அடிமையாய் இருக்க வேண்டும் என்று எந்த சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது? அது என்ன நியாயத்தில் சேர்ந்தது? நன்றாய் சொன்னாள், புருஷனுக்கு ஜீவனாம்சம் தருகிறேன் என்று. இம்மாதிரி படித்த யுவதிகளும் மாதர் விடுதலை இயக்கத்தில் சேர்ந்த மாது சிரோன்மணிகளும் பேசினார்கள். பழைய கர்நாடகத்திலும் பற்றுள்ள வயதான ஸ்திரீகளோ, இது என்ன அநியாயம்? புருஷனுக்கு பொண்டாட்டி ஜீவனாம்சம் கொடுக்கிறதாமே, அப்படி அந்த உமாராணி நடுக்கோர்ட்டிலே சொன்னாலாமே, என்ன இருந்தாலும் ஒரு பொம்மநாட்டிக்கு இவ்வளவு தைரியம் ஆகுமா என்றார்கள். இந்த மாதிரி வாத பிரதிவாதங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் நடந்து கொண்டிருந்தன. சுதந்திர ஸ்திரீ சமாஜத்தை சேர்ந்த ஸ்திரீகள் சிலர் உமாராணியிடம் அனுதாபம் காட்டுவதற்காக பொதுக்கூட்டம் கூட்ட வேண்டும் என்றும், உமாராணியின் பக்கம் தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்றும், நீதிபதிக்கு ஒரு மகஜர் அனுப்ப வேண்டும் என்றும் முயற்சி செய்தார்கள். இம்மாதிரியெல்லாம் செய்வது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், அதாவது கோர்ட்டை அவமதிக்கும் குற்றமாகும் என்று சிலர் எடுத்து காட்டியதன் மேல் மேற்படி முயற்சி கைவிடப்பட்டது. இப்படி ஜனங்களிடையில் அளவில்லாத ஆவலையும் பரபரப்பையும் உண்டு பண்ணியிருந்த வழக்கில் கடைசியாக தீர்ப்பு சொல்லும் நாள் வந்தது. அன்று சாயங்காலம் தினசரி பத்திரிகைகளுக்கு ஏற்பட்ட கிராக்கி காந்தி மகான் கைதியான அன்று ஏற்பட்ட கிராக்கிக்கு சமமாக இருந்தது. நீதிபதி இருதரப்பு வாதங்களையும் சாங்கோபமாக எடுத்து அலசி ஆராய்ந்துவிட்டு கடைசியில் பின்வருமாறு தீர்ப்பை முடித்திருந்தார். பிரதிவாதியாகிய ஸ்ரீமதி உமாராணி தம்முடைய கட்சியை மிகவும் பாராட்டத்தக்க முறையில் எடுத்து சொன்னார்.
அவருடைய வாழ்க்கை வரலாறு கல் நெஞ்சையும் உருக்கக்கூடியதாகும். இந்து சமூக வாழ்க்கையிலுள்ள அநீதிகளும் அவர் ரொம்பவும் உள்ளானவர் என்று நிச்சயமாய் தெரிகிறது. எல்லா விதத்திலும் அவர் நம்முடைய அனுதாபத்துக்கு பாத்திரமாய் இருக்கிறார். தர்மமும் நியாயமும் பிரதிவாதியின் கட்சியில்தான் இருக்கின்றன என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் துரதிருஷ்டவசமாக சட்டம் அவர் கட்சியில் இல்லை. ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம உரிமை வேண்டுமென்று அவர் கேட்பது தர்ம நியாயமாய் இருக்கலாம். ஆனால் அவருடைய கோரிக்கையை இப்போதுள்ள சட்டம் அங்கீகரிக்கவில்லை. சட்டம் பிசகானதாயிருந்தால் அதை திருத்த வேண்டியது சட்ட நிபுணர்கள், அரசியல்வாதிகள் இவர்களுடைய கடமை. நான் இப்போது அமலிலுள்ள சட்டத்தின்படித்தான் தீர்ப்பு சொல்ல வேண்டும். சாதாரணமாக ஒரு புருஷன் தன்னுடைய மனைவி தன்னுடன் வசிக்க வேண்டும் என்று கோருவதற்கு பாத்தியதை உண்டென்று சட்டம் சொல்கிறது. இந்த வழக்கில் பிரதிவாதியை வாதி கொடூரமாக இம்சித்ததாய் ருசுவாகவில்லை. ஆகவே உமாராணி என்கிற சாவித்திரி அம்மாள் அவளுடைய புருஷன் ஸ்ரீதரன் என்பவருடன் சேர்ந்து வசிக்க வேண்டும் என்பதாக தீர்ப்பளிக்கிறேன். தியாகம். அந்த புகழ்பெற்ற வருஷத்தில் பாரத புண்ணிய பூமியில் நிகழ்ந்து வந்த அதிசயங்களை பற்றி முன் ஓர் அத்தியாயத்தில் கூறினோமல்லவா? அந்த அதிசயங்களில் எல்லாம் மகா அதிசயம் பாரத நாட்டின் நாரிமணிகள் அந்த வருஷத்தில் கண் விழித்தெழுந்த அற்புதமே ஆகும். அதற்கு முன்னாலும் தேசத்தில் ஸ்திரீகளுக்கு சுதந்திரம் வேண்டும், பெண்களுக்கும் ஆண்களுடன் சம உரிமை வேண்டும் என்று கிளர்ச்சி ஆங்காங்கு நடந்து கொண்டு தான் இருந்தது. ஆனால் அந்த வருஷத்தில் அந்த மாதர் உரிமை கிளர்ச்சி ஒரு புதிய ஸ்வரூபம் பெற்றது. அதற்கு அந்த புதிய ஸ்வரூபத்தை கொடுத்தவர் காந்தி மகான் தான் என்று சொல்ல வேண்டியதில்லை அல்லவா? பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினிற் பெண்கள் நடந்து வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இழப்பில்லை கண்ணென்று கும்மியடி என்று சொல்லி பெண்ணுரிமைக்காக போராடத் தொடங்கியிருந்தார்கள். இத்தகைய மனப்பான்மை பரவி கொண்டிருந்த காலத்தில் மகாத்மா காந்தி தோன்றி தேசத்துக்கு எல்லா துறைகளிலும் புதிய வழி காட்டினார். கோர்ட்டில் உமாராணி ஸ்ரீதரன் வழக்கு நடந்து கொண்டிருந்த காலத்தில் பொது ஜனங்களுடைய அனுதாபமெல்லாம் உமாராணியின் பக்கம் இருந்ததற்கு முக்கிய காரணம் மேற்கூறிய தேச நிலைமையே ஆகும். இது உமாராணிக்கும் தெரியாமல் இல்லை. நாட்டில் நடந்து கொண்டிருந்த தேச விடுதலை இயக்கத்தை பற்றியும் அந்த இயக்கத்தின் முன்னிலையில் நின்று சிறை புகுந்த வீர பெண்மணிகளை பற்றியும் உமாராணி அறிந்துதான் இருந்தாள். வழக்கில் தோற்றுப்போனால் என்ன செய்வது என்று அவளுடைய இருதய அந்தரங்கத்தில் தீர்மானம் செய்திருந்தாள். வேண்டாத புருஷனுடன் சேர்ந்து வாழும்படி சட்டம் நிர்பந்தப்படுத்தலாம், கோர்ட்டும் அவ்வாறே தீர்ப்பளிக்கலாம். ஆனால் அந்த சட்டத்தையும் தீர்ப்பையும் அமலுக்கு கொண்டு வர முடியும். அது முடியாமல் செய்யும் வழி தனக்கு தெரியும். தேச சேவிகையர் படையில் சேர்ந்து சிறை புகுந்து விட்டால் சிறைக்குள்ளே வந்து தன்னை சட்டம் கட்டுப்படுத்த முடியாதல்லவா?
சிறைக்குள் சுதந்திரத்தை காணுங்கள் என்று மகாத்மா காந்தி சொன்னது மற்றையோர் விஷயத்தில் உண்மையோ என்னமோ, தன் விஷயத்தில் அது முற்றும் உண்மையாயிருக்கும் என்று அவள் உறுதி கொண்டாள். சட்டத்துக்கும் தீர்ப்புக்கும் கட்டுப்பட்டு ஸ்ரீதரனுடன் கூடி வாழ்ந்தால் அதுதான் அடிமை வாழ்வு, அதுதான் கொடிய சிறை வாழ்க்கை. இதற்கு மாறாக தாய் நாட்டின் சுதந்திரத்துக்காக சிறை புகுந்தால் அந்த சிறை வாழ்க்கையே உண்மையான சுதந்திர வாழ்க்கையாகும். சாந்தி. சென்னை நகரில் அப்போது அகிம்சை போர் தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது. தேசிய பஜனை ஊர்வலமும் சாத்வீக மறியலும் தடை செய்யப்பட்டிருந்தன. இந்த தடை உத்தரவுகளை மீறி தேச தொண்டர்களும் தேச சேவிகளும் சிறை புகுந்து கொண்டிருந்தார்கள். அன்று சிறை புகுவதற்கு தயாராய் கிளம்பிய தேச சேவிகைகளுடன் சாவித்திரியும் சேர்ந்து கொண்டாள். அவர்கள் தேசிய கொடி பிடித்து கொண்டும் தேசிய பஜனை செய்து கொண்டும் சென்னை நகரின் வீதிகளில் ஊர்வலம் வந்தார்கள். கொஞ்சம் நேரத்திற்கெல்லாம் அவர்களுக்கு அருகில் போலீஸ் வண்டி ஒன்று வந்து நின்றது. வண்டியுடன் வந்த போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் தேச சேவிகைகளை கைது செய்து வண்டியில் ஏற சொன்னார்கள். வண்டி கிளம்பி கொஞ்ச தூரம் சென்றதும் கடை வீதியில் இன்னொரு போலீஸ் உத்தியோகஸ்தர் கையை காட்டி வண்டியை நிறுத்தினார். அந்த இடத்தில் ஜனக்கூட்டம் சேர்ந்திருந்தது. இந்த வீதியில் தான் மறியல் நடக்கிறது என்று கைதியான தேச சேவிகைகள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டார்கள். வண்டி நின்ற இடத்தில் போலீஸ்காரர்களால் சூழப்பட்ட சில தேச தொண்டர்கள் நின்றார்கள். அவர்களையும் அந்த வண்டியில் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று கீழே நின்ற போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் கேட்டார். வண்டியோடு வந்த போலீஸ் சார்ஜென்ட் இடமில்லை என்று சொல்லவே வண்டி மறுபடியும் கிளம்பியது. இப்படி போலீஸ் வண்டி அங்கே நின்ற ஒரு நிமிஷத்தில் சாவித்திரியின் வாழ்க்கையில் ஒரு மகத்தான சம்பவம் நடந்துவிட்டது. வீதியில் கைது செய்யப்பட்டு நின்ற தேச தொண்டர்களின் மீது சாவித்திரியின் பார்வை சென்றபோது அவர்களுக்கு மத்தியில் ஸ்ரீதரனும் நிற்பதை கண்டாள். அவனுடைய உடை மாறியிருந்தது போலவே முகத்தோற்றமும் மாறியிருப்பதை பார்த்தாள். சாவித்திரியின் தேகம் புலகாங்கிதம் அடைந்தது. அவளுடைய கண்களில் ஆனந்த பாஷ்பம் துளித்தது. அதே சமயத்தில் ஸ்ரீதரனும் போலீஸ் வண்டிக்குள் பார்த்தான். அங்கே தேச சேவிகைகளின் மத்தியில் சாவித்திரியை கண்டு அளவில்லாத வியப்படைந்தான். சொல்ல முடியாத ஆதுரத்துடன் இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு நின்றார்கள். பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ என்ற கவியின் வாக்குக்கு அப்போது அவர்களுடைய நிலைமை மிகவும் பொருத்தமாய் இருந்தது. உண்மையில் இத்தனை நாளும் பிரிந்திருந்தவர்கள் அந்த நிமிஷத்திலே தான் ஒன்று கூடினார்கள். அதாவது அவர்களுடைய இருதயங்கள் ஒன்றுபட்டன. இரண்டு ஜீவன்களுடைய இதயங்கள் ஒன்றுபட்டனவே என்றால் அவர்களுடைய தேகங்கள் வடதுருவத்திலும் தென் துருவத்திலும் இருந்தால்தான் என்ன? அவர்களை யாரால் பிரித்து வைக்க முடியும்? அந்த நிமிஷத்தில் ஸ்ரீதரனுக்கும் சாவித்திரிக்கும் புனர்விவாகம் நடந்தது என்று சொல்லலாம். ஏற்கனவே பெரியோர்களுடைய வற்புறுத்தினால் தேக சம்பந்தமான விவாகம் அவர்களுக்கு நடந்தது. இன்றைய சுபதினத்தில் அவர்களுடைய ஆத்மாக்கள் ஒன்றையொன்று மணந்து கொண்டன. இந்த ஆத்மீக விவாகத்துக்கு பாரத மாதாவும் காந்தி மகாத்மாவுமே சாட்சிகளாயினர். போலீஸ் வண்டிக்குள்ளிருந்த தேக சேவிகைகள் ஜெய ஜெய பாரத என்று கோஷமிட்டார்கள்.
வெளியில் நின்ற தேச தொண்டர்கள் மகாத்மா காந்திக்கு ஜே என்று ஆர்ப்பரித்தார்கள். மறுநாள் வசந்த விஹாரத்தில் குழந்தை சாரு தனியாக உட்கார்ந்து சாவித்திரியின் படத்தை வைத்துக்கொண்டு, அம்மா, என்னையும் நீ அழைச்சிட்டு போயிருக்க கூடாதா? நானும் உன்னோட வந்து ஜெயிலில் இருக்க மாட்டேனோ என்று சொல்லி கொண்டிருந்தாள். அவளை தேடி வந்த சம்பு சாஸ்திரி குழந்தையை தூக்கி எடுத்து அணைத்து கொண்டு, கண்ணே சாரு, ஒரே சமயத்தில் உனக்கு அப்பாவும் அம்மாவும் கிடைத்தார்கள். அவள் இரண்டு பேரையும் ஒரே நாளில் இழந்துட்டே. ஆனால் நீ இதுக்காக வருத்தப்படாதே குழந்தை, நல்ல காரியத்துக்கு தான் அவள் போயிருக்கா. சீக்கிரத்திலே திரும்பி வந்துடுவா. அதுவரைக்கும் நாம் நம்முடைய பழைய இடத்துக்கே போகலாம் வாமா. இந்த பங்களா எல்லாம் நமக்கு லாய்க்கு இல்லை. சாவடி குப்பம் தான் நமக்கு சரி என்றார். ஓகே குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.